ஒரு அழகிய கிராமத்து மரத்தின் கதை தன்னம்பிக்கையை ஊட்டும், பார்க்கலாம். ஒரு பசுமை நிறைந்த சிறிய கிராமம். அங்குள்ள வயல்களில் ஒரு குட்டி மரக்கன்றை நட்டனர். அது சின்னதாக இருந்தாலும் பெரிய கனவுகளை கொண்டிருந்தது. நான் ஒரு நாள் இந்த கிராமத்திற்கே நிழல் தரும் பெரும் மரமாக வளர வேண்டும் என்று அந்த கன்றின் உள்ளத்தில் தீபம் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த கன்றின் அருகே பெரிய மரங்கள் இருந்தன. அவை காற்றை தடுத்தன, வெயிலை மறைத்தன. சில சமயம் மழை வராமல் வறட்சியும் வந்தன. சில வேளைகளில் பன்றிகளும் ஆடுகளும் அதை மிதிக்க முயன்றன. அந்த கன்றுக்கு பலமுறை பயம் தோன்றியது. நான் வளர முடியாதோ? இவ்வளவு தடைகள் இருந்தும் நான் நிழல் தரும் மரமாக மாற முடியுமோ என்ற எண்ணம் இருந்தது. ஆனால் கன்றின் உள்ளத்தில் ஓர் ஆழமான குரல் ஒலித்தது. நீ நிற்கும் இடத்திலேயே வலிமையுடன் நின்று கொள். வேர்களை ஆழமாக பிடி. சவால்கள் உன்னை சோதிப்பதற்காக அல்ல, உன்னை வலிமைப்படுத்துவதற்காகவே. அந்த வார்த்தை அதை தூண்டியது. தினமும் அது கொஞ்சம் கொஞ்சமாக வேர்களை ஆழமாக பிடித்தது. காற்று வந்தால் தளராமல் வேர்கள் உறுதியானது. வெயில் வந்தால் இலைகள் ஒளியை பிடித்து கொண்டன. மழை வந்தால் அதை சேமித்து கொண்டது. ஆண்டுகள் கடந்து சிறிய கன்று பெரும் மரமாக மாறியது. இப்போது அந்த மரம் கிராமமெல்லாம் நிழல் தருகிறது. பறவைகள் கிளைகளில் கூடு கட்டின. குழந்தைகள் அதன் நிழலில் விளையாடின. பயிர்கள் வளர்க்கும் விவசாயிகள் ஓய்வு எடுக்க அதனடியில் அமர்ந்தனர். அந்த மரம் சொல்லியது, என்னை வளர்த்தது சுகமல்ல, சோதனைகள்தான். அவையே என்னை வலிமைப்படுத்தின. பயம் என்னை தடுக்கவில்லை, நம்பிக்கை என்னை முன்னோக்கி நடத்தியது என்றது.